இருக்கிறனால தான் என்னால் கூண்டுல இருந்து எடுக்க முடியல. ஸோ அதை தூக்குறது ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது. ஸோ அதனால தான் நான் உங்களை இந்த கூண்டுல வச்சே நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்றேன். ஸோ அந்த சேவலை பொறுத்தளவில் பாருங்க, அந்த முடி எல்லாமே நல்லா ஷைனிங்காக இருக்கும் பாருங்க, ஷைனிங்காக இருக்கும். அந்த மூக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஊசி மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதோட வெயிட் நான் இப்போ வீடியோ எடுக்கன்ட்டு அது பயந்து போய் ஒளிஞ்சு போய் இருக்கு பாருங்க. ஆ பொறுத்தளவில் கால் வந்து கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்கும். ஸோ இது போக பாருங்க, அந்த மூக்கை மூக்கு வந்து வெட்டுச்சுன்னா அது கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பெரும்பாலும் அந்த முடியெல்லாம் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும் பாருங்க. ஸோ அந்த சேவல்லாம் பாருங்க, அதில் உள்ள சேவலை அந்த கொம் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதிரி இருக்கும் மேலே தலையில. சரிங்களா? ஸோ அதனால பெருவிடையும் லாபம் தான், நம்மளுக்கு சிறுவிடையும் லாபம் தான். ஸோ நம்ம வளர்க்குறத பொறுத்து, நம்ம கொடுக்குற சத்தான ஆகாரத்தை பொறுத்து நம்மளுக்கு இது ப்ராஃபிட். சரிங்களா? ஸோ நம்ம இதுதான் லாபம் இதுதான் லாபம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நம்மளுக்கு ரெண்டுமே லாபம் தான். ஆனால் சிறுவிடை வந்து முட்டை போடுற திறன் வந்து கொஞ்சம் அதிகம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.